புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் சற்று நேரத்தில் அடக்கம் செய்யப்படவுள்ள நிலையில் அப்பகுதியில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ராஜகுமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராஜகுமார், சிறுமியின் உடலானது சற்று நேரத்தில் அடக்கம் செய்ய இருக்கும் நிலையில் அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்ன, முழுமையான கள நிலவரங்கள் என்ன?
புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடல் இன்னும் சற்று நேரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு இந்த பகுதி மற்றும் ஊர்வலம் நடைபெற கூடிய சாலை முழுவதுமாக கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கொலை செய்யப்பட்டு வாய்க்காலில் வீசப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் இந்த விஷயம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தி உள்ள நிலையில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு கண்டனங்களை தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் இந்த சிறுமியின் உடலானது நேற்று பிரேத பரிசோதனை செய்யப்பட்டு அவர்களுடைய உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் தற்போது இன்னும் சற்று நேரத்தில் சிறுமியின் உடலானது நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. சோலை நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்திலிருந்து இன்னும் சற்று நேரத்தில் ஊர்வலம் புறப்பட்டு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாப்பம்மாள் இடுகாட்டில் அடக்கம் செய்யப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த பகுதியில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். முத்தியால்பேட்டை, சோலை நகர், பூசுகுப்பம் உள்ளிட்ட கடலோர பகுதிகளில் தொடர்ந்து வழிநெடுக்கிலும் போலீசார் பாதுகாப்பு பணியில் குவிக்கப்பட்டிருக்கின்றனர். மேலும் இந்த சிறுமியினுடைய இந்த கொலை குறித்து விசாரிப்பதற்காக சிறப்பு குழுவும் நேற்றைய தினம் அமைக்கப்பட்டது. இந்த சிறுமி கொலை வழக்கில் முழு விசாரணை நடத்த IPS அதிகாரி கலைவான் தலைமையில் இந்த சிறப்பு குழு அமைத்து புதுச்சேரி அரசு நேற்று இரவு உத்தரவிட்டிருந்த நிலையில் நேற்று அனைத்து ஆவணங்களையும் பெற்றுக் கொண்டு இந்த சிறப்பு குழுவானது இந்த விசாரணையை தொடங்கியிருக்கிறது. சிறுமி கொலை வழக்கு ஆவணங்களை பெற்றுக் கொண்ட இந்த விசாரணை குழு இன்று காலை சிறுமியினுடைய அந்த உடல் வீசப்பட்ட இடம், கொலை நடைபெற்ற இடம் மற்றும் குற்றவாளிகள் கைது செய்யப்பட்ட இடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் தற்போது தொடர்ந்து அவர்கள் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். ஏற்கனவே 2 நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் விசாரணைக்காக 5 நபர்கள் அழைத்து செல்லப்பட்டுள்ளனர். அவர்களிடமும் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. ஒரு வாரத்திற்குள்ளாக சிறப்பு நீதிமன்றம் அமைத்து இந்த குற்ற சம்பவத்தை முழுவதுமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என துணைநிலை ஆளுநர் தெரிவித்திருந்தார். அதன்படி சிறப்பு நீதிமன்றம் அமைத்து ஒரு வாரத்துக்குள்ளாக இந்த விசாரணையை முடித்து இவர்களுக்கு கடுமையான தண்டனை வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் புதுச்சேரி அரசு எடுத்து வருகிறது. எனவே தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் சிறுமியின் உடல் நல்லடக்கம் செய்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் காவல்துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. வழிநெடுக்கிலும் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 300க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு இன்னும் சற்று நேரத்தில் இந்த உடல் நல்லடக்கம் செய்வதற்காக அந்த ஊர்வலமானது நடைபெற இருக்கிறது.
காட்சிகளோடு கள நிலவரங்களுக்கும் நன்றி ராஜகுமார்.